Welcome back to our channel Devgokul YouTube channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சீரிய ஹார்வெஸ்ட்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்ன ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம்னா கத்திரிக்காய். அதாவது நம்ம நம்பர் ஒன் மாடல், செகண்ட் காய், மூணு அழுகிருச்சா பழுத்துச்சா? இந்த கத்திரிக்காய் மழையில அழுகிருச்சு. இதை கட் பண்ணிட்டு எரிஞ்சிடலாம் தூக்கி. இங்க இங்க ரெண்டு கத்திரிக்காய் இருக்கு, இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயெல்லாம் விதைக்காக விட்டுருக்கோம். புரிக்கிறடா, இதையும் நாங்கள் வந்து விதைக்காக விட்டுருக்கோம். அடுத்தது நாம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறது கொட்டை வரங்காய். இங்க ஒரு பச்சை மிளகாய் இருக்கு, இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்க நாலு செடியெல்லாம் இருக்கு, ஆனா நிறைய கொட்டை வரங்காய் இருக்கு. அதையும் பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, மழை இலந்தை நிறைய நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பூ விட்டு இருக்கு. அடுத்தது புதினா ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். மழை பெஞ்சனால சூப்பரா வந்துருக்காங்க.
அருணா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னென்ன இன்னைக்கு என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னா புதினா, கத்திரிக்காய், கொத்தவரங்காய், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.